Hi, hello, வணக்கம்.
Welcome back to Namma React.
இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, biggboss season 9 வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு நேற்றைக்கு பெரிய கிராண்ட் லஞ்சாக வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. அந்த பிக் பாஸில் வந்து என்ன மாதிரி என்று நிறைய சேனல் நிறைய வீடியோ போட்டிருக்கு. அது நாங்கள் ரியாக்ஷன் சேனல்ன்றாலும் நாங்கள் வந்து சில வீடியோக்களை ரியாக்ட் பண்ணணும்னு எடுத்து வச்சுனாங்க, அது வந்து துளைஞ்சு போட்டு விட்டது. அதால் இப்போ இன்றைக்கி நாங்கள் ப்ரோமோ வந்து ரியாக்ட் பண்ண போகிறோம்.
அதாவது
பிக் பாஸ் ப்ரோமோ வந்து விட்டுருக்காங்க.
ஓகே ஓகே.
அப்போ அதை நாங்கள் ரியாக்ட் பண்ணி எங்களோட கருத்துக்கள், எங்களுக்கு மனிதர்களான நாங்கள் எங்களோட கருத்துக்கள், மற்றது vijay tv வந்து எடுத்த ஆக்களை பற்றியும் கதைக்கணும்.
ம் ம்
அதில் அவங்கள எங்களுக்கு நிறைய பேரை தெரியாது.
அடுத்த ஆக்களை பார்க்க போனாப்பா Vijay TV.
அதில் தெரிஞ்ச ஆக்கள் எங்களோட டாக்டர் திவாகர் ஓட்டமலன் ஸ்டார்னு சொன்னால் தான் உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன்.
ம் வாட்டர்மெலன் ஸ்டார்.
அவர் ஏன் எடுத்தாங்கன்னு எல்லாரும் அழுகுறாங்க குமரி குமரி.
அதான் வந்ததுல இருந்து
100 நாள் எங்களுக்கு அந்த எப்படியும் அவரை எலிமினேட் பண்ண மாட்டாங்கன்னு தெரியும்.
பண்ண மாட்டாங்க. ம்
அந்த எப்படியும் ஒரு 60 நாளாவது இருக்கும், 100 அறுவாசி நாளாவது இருக்கும். இருந்து எங்களை வதைக்க போகிறாங்க வச்சு.
ம்
நேற்று போனோடனே vijay sethupathy நிறைய அட்வைஸ் பண்ணியும் உள்ளே போய் இப்படி இப்படி என்றார்.
பேருந்தும் கேட்காம உள்ள போயும் அந்த அந்நியன் மாதிரி எல்லாம்
கேமரா திரும்ப சொல்றார். அது அந்நியன் இல்லை, அந்த இது நெஞ்சில குத்தி கிழிக்கிறார்.
அதுவும் செய்து
அப்படி அப்படி அவரோட கோட் டிசைனே ஓட்டமுலன் பொருத்தி இருக்குது.
அவர்
அவர் ஒரு கவசமாக அணிஞ்சு கொண்டு இருக்க. vijay sethupathy அப்பவும் சொல்றார், இதெல்லாம் நீங்கள் ப்ரூவ் பண்ணணும் இல்லைன்னு சொன்ன பிறகும் அதை ப்ரூவ் பண்ணுறதுக்காண்டி போய் நிற்க உள்ளே போய் அவர் அந்த ஷர்ட் எது டான்ஸ் ஒன்று ஆடுறார்.
ம்
அந்த டான்ஸோட நான் ஃபேன் ஆகிட்டேன் அவர்கிட்ட. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய டான்ஸ்.
என்ன அப்படியெல்லாம் பார்க்க நம்மளோட திவாகர் மட்டும் இல்ல, நிறைய பேர் நம்மளோட நிறைய கேர்ள்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க.
நிறைய vijay TV product அந்த அவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ப்ரொடக்ட்ஸ்.
கூடுதலாக நாடகம் நடித்தாக்கள் தான் நிறைய பேர் அதில்.
ம் எங்களுக்கு பேருகள் தெரியா?
அதுவும் என்ன வந்தால் அவங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க மக்கள்கிட்ட மனநிலையை புரிஞ்சு vijay tv அந்த ஒரு முதல் சீசனில் வந்து ஒரு ஆட்களையும் ரீப்ளேஸ் மாதிரி போட்டிருக்காங்க.
ம் அதான் அதான் ஒரு அசீம், ஒரு அர்ச்சனா, அப்படி ஒவ்வொரு மாதிரி அவர் அவை எங்களை பார்க்க இந்த ஸ்டோரி எங்க கேட்க இவக்கா இவ மாதிரி ரீப்ளேஸ் பண்ற மாதிரி.
ஒரு ஒரு அப்படி அந்த மாதிரி இவ அந்த ஒரு ஜிம் பாடி ஒரு போல்டானகள். மற்றது முக்கியமாக அந்த மீனவர் பொண்ணு அவங்கள எடுத்து இருக்காங்க.
ம் ம் அவங்களும் எடுத்துருங்க.
அவங்க அந்த புள்ள ஐலண்டாக இருக்குது பார்ப்போம். ஆனால் அந்த புள்ள கட்டிக்காரி புள்ளி புள்ள கொஞ்சம் பூந்து விளையாடும் நினைக்கிறேன்.
எனக்கு தெரியல, அப்படித்தான் தெரியுது பாக்க. என்ன அடுத்து அந்த ஆடல் பாடல் செய்யற ஒரு ஒரு கேர்ள் வந்திருந்தாங்க.
அவ வந்திருந்தவா.
ம்
மற்றது அரோரா, முக்கியமாக எல்லாருமே அன்போட பலூனக்காண்டு அழைக்கப்படும் அரோரா வந்து வந்திருக்கிறாங்க.
நம்மளோட அரோரா.
அவங்க வந்தால் அவங்க அப்படி சைலண்டாக இருக்கிறாங்க. அவள் என்ன பிரச்சனைன்னா அவனை ரெஸ்ட் பெருசாக போயிட்டுது, அதை தூக்கணும்னு தெரிய அவள் களைச்சு போனான். முகத்துல தெரியுது அந்த கலை. அப்போ அவள் அந்த கலையால் அவள் கதைக்க முடியலை. அப்போ அந்த அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ஸோ அதை தாண்டி நம்மளோட விஜய் பார்வதியும் வந்திருந்தாங்க.
மற்ற ஒரு சாலினி வந்து பார்த்தீங்களா? எங்கட சம்திங் சம்திங் காசிரியா என்ன படம், சந்தோஷ் சுப்பிரமணி காசினி வந்திருப்பாங்க ரெட் கலர் இதுல.
யா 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 ஹாஷினி ஹாஷினி ஹாசினி அது முட்டினா சந்தோஷ் சுப்பிரமணியம் ஹாசினி.
அவனோட பேரை டக்காண்டு வரையில உங்களுக்கு விளங்கிருங்க காசினின்னு சொல்லிக்கு.
கொஞ்சம் நம்மளோட விஜய் சேதுபதி
vijay sethupathy ஒரு மாதிரி பார்த்து பார்த்து கொண்டு போனவா
ஒரு நிமிஷம் கிறங்கிட்டார் அந்த இடத்துல ஸ்டேஜ்ல.
வாயால சவுண்ட் கொடுத்துட்டு போட்டாவா.
அதை விட ஹவுஸுக்குள்ள வேற போய் பண்ண அலப்பறை இல்லை.
இது இதா, இது கூட்டுறதா, இது திறக்கிறதா என்று நிறைய.
ஏர் ஹோஸ்டா இருந்தாங்களாம்.
ஆனால் அந்த இன்னசென்ட் ஆயிரு, அது இன்னசென்ட் பிள்ளையப்பா அது இல்லை, இன்னசென்ட் தானே அது.
ஸோ அதனால அது இன்னசென்ட் இல்ல, அதாவது தான் ஒரு ஹாசினி என்ற மாதிரி பிக் பாஸுக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க.
சரி, அப்படி அந்த கேரக்டரே அப்படி இருக்கலாம்.
இப்ப தொடங்கி இருப்பாங்க,
இவங்களோட கருத்து அப்படி இருக்கு. எனக்கு பார்க்க அது ஒரு சின்ன பிள்ளை, அந்த கேரக்டர் அப்படி ஸ்வீட்டா.
அந்த ஹாசினி ஆமி என்ற மாதிரி தொடங்கி இருப்பாங்க. சொல்லல, அது போய் பார்க்கல.
அதை விட திவாகர இப்போ நேற்றைக்கு இரவே சண்டை தொடங்கிடு. திவாகரம் அந்த ஒரு டான்ஸ் மாஸ்டர் மாதிரி ஒரு ஆள் வந்த இப்படி அரிச்சு வச்சு.
அவர் ஸ்டார், அவர் ஒரு நடிகர். ஆமாப்பா,
மற்றது திவாகர் வந்து தன் தற்பெருமையை விடையல அங்கே போய் சொல்றேன்.
எல்லாரும் டிரெக்டர்
அதுவும் காந்தி என்ன அந்த உங்களுக்கு தெரியும், அந்த இந்த படம்
ரட்சன், அதான் சோனியா சோனி அந்த பாட்டு வர படம்
ரட்சகன் படத்தின் அதான் ரட்சகன் படத்தின் டைரக்டர். அவர் பெரிய டைரக்டர்னா அவர் நிறைய காலம் அடி வாங்கி இடி வாங்கி அவர் எங்கேயோ போயிட்டார்.
ஏதோ வந்திருக்கார்.
போய் புற திருப்பி biggboss ஊடாக தான் திருப்பி கம்பேக் கொடுக்கணும்னு வந்திருக்கிறார். வந்தோடனே அவர் சொல்றார், 3 ஹீரோ இருக்கண்டா. அப்போ இவர் சொல்றாங்களா, அப்போ இவர் திவாகர் காமெடி இருக்கத்தானே வேணும் படத்துலன்னு சொல்லி திவாகரை கலாய்ச்சிட்டார். சரி, அது பொறுக்க முடியாத திவாகர் அவரை பழி வேண்டும் என்ன செய்தாருன்னா போய் அவருக்கு நான் இப்படி அவங்க எல்லாம் ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு பேக் ஸ்டோரி, பெரிய பெரிய ஆட்கள், அவங்க விஜி ஒரு ஆர்ஜி, நான் மட்டும்தான் ஒரு வருஷத்துலேயே நான் ஒரு பிசியோதெரப்பி, ஆனால் ஒரு வருஷத்துலேயே நான் கூட பெரிய ஆளாக வந்துட்டேன்னா என்ன தற்பெருமை சொல்ல okay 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 good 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 குட்னு நடந்து நடந்து அப்படியே போ
எப்படா விடுவீங்கன்ற மாதிரி எஸ்கேப் ஆயிட்டார் அவர்.
அவர் நடந்து நடந்து போயிட்டார். நடக்க நடக்க கிளச்சி கிளச்சி அந்த கதையை சொல்லி முடிக்கணும், முற்றுப்புள்ளி வைக்காம.
அதான் இவர் யார்கிட்ட எல்லாம் போறாரோ திவாகர், அவங்க எல்லாம் தெரிச்சோடுறாங்க biggboss ஹவுஸ்ல.
மற்றது வந்து அடுத்ததா வந்து எங்களோட விஜய் பாரு வந்து இறங்கி இருக்கிறாங்க.
பாக்கணும்.
அவங்கள தெரிஞ்சிருக்கும், அவங்கள விளக்கெல்லாம் செய்வாங்க. அவங்க வந்து பெண்ணியம் கதைக்கிற கூடிய ஆள் கொஞ்சம்.
ம்
அதை விட அவ சமூகத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் முன்னுக்கு வந்து நிற்கிற பெண் என்று அவ தன்னைத்தானே சொல்லி கொண்டு தெரிகிறாள்.
ம்
போல்டான கேர்ள், போல்டான கேர்ள் என்று சொல்லவே அந்த போல்டு என்ன மாதிரி நட்டு கலண்டு போதோன்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் எல்லாம் பார்ப்போம்.
எப்படா இந்த போல்டு உடபடும் என்ற மாதிரி இருக்கு.
அந்த போல்டை வச்சு எங்களை vijay sethupathy வந்து வேற லெவலில் கலாய்ச்சிரு.
நேற்று உண்மையா விஜய் சேதுபதியை பார்க்க போனா என்ன மாதிரி பர்ஃபெக்ட்.
விஜய் சேதுபதியை பற்றி நான் கடைசியாக வரும், அவரை பற்றி நாங்கள் கடைசியாக வச்சுக்கேன்.
Okay okay.
இப்போ நாங்கள் கண்டஸ்டன்ட்டுக்கு முடிச்சுட்டு அதான் அந்த விஜய் பாரு போல்டை வச்சு அவர் கலாய்ச்சிருப்பார் அந்த மேடையில்.
ம் ம்
அதுக்கு பிறகு வந்து
நம்மளோட அந்த ஐயா, அதாவது கலையரசு.
கலையரசன் வந்திருந்தார். அவர் வந்து அவர்கிட்ட என்ட்ரியே வந்து ஐயோ சாப்பிடாதாக்கள் வந்த மாதிரி இருந்துச்சு. 100 நாள், இப்போ 100 நாள் என்ன செய்ய போற, எங்கேயும் சாப்பாடு இருக்காது, அப்போ என்ன செய்ய போறான்னு தெரியல.
ம் <laughs>
அப்போ அவர் வந்து அவர்கிட்ட லவ்வரை பார்க்கும்போது அவங்க நல்ல ஒய்ஃபு 2 குழந்தை இருக்கான், எனக்கு நேற்றைக்கு தான் தெரியும்.
லவர் இல்ல வைஃப், ரெண்டா மூண்டா தெரியல.
அப்போ இப்போ அவங்க வந்து நல்ல மோட்டிவேஷனாக அவங்க நல்ல சந்தோஷமா இருக்காரு. உள்ளுக்க போகிறது அவங்க நல்ல சந்தோஷமா இருக்கு.
ம் ஹாப்பியா இருக்கு.
அது என்னன்னு தெரியல, அது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அப்படி அவர் வந்து வந்தோடனே அவர் வந்து அவர்கிட்ட ஸ்டோரியே தான் ஆன்மீகத்தில் இருந்தது அதெல்லாம் சொல்றார், உண்மையெல்லாம் சொல்லி அதெல்லாம் திருந்தி இப்போ வாரேன்னு சொல்லி வார வந்துட்டு உள்ள வந்து அங்கே வந்து எடுத்துட்டு என்னன்னு கேட்டா அந்த சிவப்போ நீளமே எடுக்க சொன்னது விஜய்.
வெள்ளை சிவப்பு
அதுல சிவப்பு எடுத்துட்டு ஏன்னு கேட்டா எனக்கு எங்களோட அம்மன் காளி அம்மன் அது இந்த கலர் அதுதான் ரெட்டு, நாங்கள் அதைத்தான் தேர்ந்தெடுப்போம் வந்து ஆன்மீகத்தை கதைக்கிறார். அங்கே போய் முதல்ல என்ன சொல்லிட்டு வந்தார், நான் திருந்திட்டேன், அது அதெல்லாம் திருந்தி இப்போ இந்த பிக் பாஸ்ல இருந்து நான் என்ன அந்த என்ன அகோரி கலையரசன்ல இந்த பேரை வெட்டி biggboss கலையரசன்னு தான் சொல்லி வந்தவர்.
அகோரி பிக் பாஸ் கலையரசன் என்ற பேர் வரணும். ம் ம்.
ஆனால் அங்கே வந்து என்ன செய்கிறார், திருப்பியும் அகோரி கதை தான் காய்ச்சி கொண்டு இருக்கிறார்.
அதாவது நம்மளோட திவாகர் மாதிரி
ஓ அப்போ என்னடா ப்ரோமோ ஏவியில் ஒன்று சொல்கிறாங்க, இதில் நேரில் ஒன்று நடக்குது. இனி போக போக என்ன நடக்க போகணும்னு பொறுத்திருந்தான் பார்க்கணும். கிளை வந்து அங்கே யாராவது அடிக்கிறார் தெரியாது, முக்கியமாக திவாரத்தான் அடிப்பார், திவாரத்தான் அடிப்பாருன்னு நினைக்கிறேன்.
அது சூனியம் வைக்கிறாரோ தெரியல.
ஓகே, அடுத்த வந்து அதிசயம் வந்து ஒரு சின்ன படியன் தான் அது வந்து வாரார். அவர் வந்து பீட் பாக்ஸ் செய்வார் வாயால்.
ஆனா
ஹிப்ஹாப் தமிழா ஆதின்ற பர்சனல் பீட் பாக்ஸராக இருந்திருக்கிறார் கொஞ்ச காலமாக. அப்படி நிறைய அவர் இதாக சாதிச்சிருக்கிறார் நிறைய விஷயங்கள்ல. ஆனால் வந்து அவர்கிட்ட கேரக்டர் அப்படி இருக்கு. எங்களுக்கு எல்லாருமே ஒரு இது பேக்ரவுண்ட் இருக்கிறாக்கள்லாம், ஒரு சோகம் இருக்கிறாக்கள்.
கொஞ்சம் ஜாலியான ம் அப்படிதான்.
அந்த vijay tv செலெக்ஷனே அப்படி தான், எல்லாரும் சோகம் இருக்கிறாக்கள் ஒரு இது. அப்போ இவர் வந்து என்ன செய்யப்படுறான்னு பார்த்தா, இவர் வந்தோடனே தான் ஜோலி டைப் வந்து ரீஸ்டர் பண்ணுறார். வந்தோடனே காலை கையை தூக்கணும் பாரு.
ம் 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 ம்.
சரி, வந்தவங்க மேடையிலையும் சும்மா நிற்கல, வந்து பீட் பாக்ஸ் செய்து. அப்போ vijay sethupathy வந்து சொல்கிறார், சரி அப்போ நீங்கள் பீட் பாக்ஸ் செய்தோடனே போங்கோண்டு. vijay sethupathy கலாய்க்கிறாரா அல்லது உண்மையாவே அப்படிதான் கலாய்க்கிறாரா?
அதான் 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 தெரியல.
எல்லா கண்டஸ்டனையும் அடி மேலே அடிதான். அந்த ஆர்டர் பால் செய்கிற அந்த அவ ரம்யாண்ட அவ மட்டும்தான் கலாய்க்காம, அண்ட் அவள் அழுது.
ம்
அவன் கதையும் கொஞ்சம் சென்டிமெண்டாக தான் இருந்தது.
ம்
அவள் அந்த தனியை அனாதையாக இருந்திருக்கிறா முக்கியமாக.
ம் ம்.
அதை விட அவ அந்த அக்கா அவன் அழைக்கெல்லாம் எங்களுக்கே கொஞ்சம் எமோஷனலாக தான் இருந்தது. அவ அதால் விஜய் சேதுபதியே இதாகிட்டார்.
அதை தாண்டி ம் ஓகே.
பட் என்னடால் அந்த ரெப் செய்வார், ரெப் பாடிக்கொண்டு வருவார் அவர் வட சென்னையில் அந்த
நம்மளோட ஓ ஒரு அதாவது அதாவது கானா சாங் பாடுற ஒரு நபர்.
அவரையும் வந்து அவர் ஃபேமிலி மேலே வந்த சந்தோஷம்னு சொல்லிக்க அவரை கூப்பிட்டு அந்த இடமும் கொஞ்சம் நிகழ, அந்த ரெண்டு இடமும் கொஞ்சம் மற்ற எல்லாரையும் வந்து கலாய் கலாயில கலாய்ச்சி கலாய்க்கிறேன்னே தெரியாம கலாய்க்கிறார்.
ம் ம். அடுத்து கனி.
அதான் விஜய் சேதுபதி ஸ்டைலு நல்லா இருக்கு.
அதான் அதான்.
அது நான் சொல்றேன், அட உன்னை கலாய்க்கிறேன்னு தெரியாமையே நீ இருக்கிறே அப்படி அந்த மாதிரி இருந்துச்சு என்ன.
அடுத்து அந்த கனியக்கா, அதாவது சமையல்ல பெரிய ஒரு ஸ்டார் காரக்குழம்பு கனியக்கா.
ஓ அவாவும் நார்மலா இருக்கிறா. ஆனா அவ வெளியில வாக்க நார்மலா இருக்கா. ஆனா எனக்கு உள்ளுக்க போன அப்புறம் அவ நாட்டாம செய்யற மாதிரி கிடக்கு.
நோ நோ நோ, அவ நான் ப்ரோக்ராம்ல எல்லாம் பார்த்துருக்கேன். நல்ல மாதிரியான கேரக்டரா தான் தெரிஞ்சிருக்கு.
ஓகே, இல்லை நான் சொல்றேன், நேற்றைக்கு நான் அவ பார்த்தேன் இல்லை, முன்ன பின்ன பார்த்துருக்கிறேன்னு குறைவு.
ஓகே ஓகே.
ஆனா அவ உள்ள போன அப்புறம் அவ தான் அந்த எல்லாரையும் இது இப்படி வந்து கத்தி கொண்டிருக்கா, வாய்ஸ் கூட போறது மாதிரி.
நேற்று நாட்டா பண்ணது.
இப்போ அதான் கனியக்கா இப்போ அங்கே போயிருக்கிறா. அங்கே வந்து அவ சவுண்ட் கூட கொடுக்குற மாதிரி இருக்கு. அதே நேரத்துல நிறைய பேர் அப்படி இருக்கணும்.
ம் ம்.
யாருண்டா விஜய் பாரு, மற்றது அவா, மற்றது ரெமி என்று தெரியும் அந்த சுருள்முடி அந்த அவாவும் வந்து எல்லாரையும் வரவேற்கிறதுல முன்னா இருக்கிறா, சாப்பிட்றதுல முன்னா இருக்கிறா, எல்லாத்துலேயும் முன்னுக்கு இருக்கிறா.
விஜோ பாரு.
அடுத்தா பார்த்தீங்கன்னா எங்களோட கொரியன் லுக்குன்றாலே இப்போ கேர்ள்ஸுக்கு நிறைய பிடிக்கும்.
அதுவும் முக்கியமா இந்தியன் கேர்ள்ஸ் நிறைய எதிர்பார்ப்பாங்களா, கொரியன் ஒரு ஆள் வந்திருக்காப்பா.
பிடிஎஸ் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ
அந்த பிடிஎஸ்ல அந்த கொரியன் ஸ்டைல்லையே ஒரு ஆள் வந்திருக்கிறார். ஆனால் அவர் வந்து தமிழ்ல அவர் சொல்லிக்கிறார், என் அப்பா தமிழ் அம்மா தமிழ்ன்ற ஒரு வீடியோ நான் பார்த்தேன்.
ம் ம் ம்.
அவர் வந்து அதில் சொல்லியிருக்கிறார்.
துஹார்.
அவர் வந்து துவார் வந்து வந்திருக்கிறார். அவர் வந்து அவருடைய குரலே அந்த அர்ஜுன் தாஸ் அந்த குரல் மாதிரி இருக்கு, வில்லன் பேஸ் குரலாக இருக்குது.
அதான் பேஸா.
அவர் வந்து நார்மலாக தான் இருக்கிறார். ஒரு தடவையும் பெருசாக நார்மலாக எல்லாரும் வந்தால் காய் ஹலோ என்றா.
ம் ம்
மற்றது இப்போ நீர் வந்து பூட்டி திறந்து விளையாடி கொண்டிருக்கணும். அது என்ன டெஸ்ட்டுன்னு தெரியலை, கடைசிலாம் தெரியும்.
ஓ,
மற்றது biggboss
விக்கல் விக்ரம் சவர சொல்லலை நாங்க.
ஓ நாங்கள் விக்கல்ஸ் அவர் வந்து எவ்வளோ எங்களுக்கு பிடிச்சிருக்கோம், எல்லாருக்கும் பிடிச்சால்
விக்கல் ஓ, ஸ்டாண்டப் காமெடியன்.
அவர் வந்து வந்திருக்கிறாரு. அதான் எனக்கு சர்ப்ரைஸாக இருந்தது, அவர் வந்திருக்கிறாரே என்று.
ஆ, ஸோ காமெடிக்கு பஞ்சம் இல்லை என்று தெரியுது என்னப்பா.
இப்படி எல்லாரும் வந்து
பாட்டுக்கு பஞ்சம் இல்லை, மியூசிக்கு பஞ்சம் இல்லை.
கானா வினோத் அவரை பற்றி சொல்லி இப்போ அவர் வந்து அந்த அவர்கிட்ட ஃபேமிலி ஸ்டோரி சொல்லி அவன் அம்மா இருந்துட்டு அவன் வைஃப் தான் அவர் பேக் போன இருக்குன்னு சொல்லி விஜய் சேதுபதி இப்போ ஒய்ஃபை மேடையை கூப்பிட்டது ஃபஸ்ட் டைம் அவை தான் கூப்பிட்டு காய்ச்சி அனுப்பியாச்சு.
ஆ ம்
எல்லாரையும் அனுப்பி எல்லாரையும் வந்து விஜய் சேதுபதி பற்றி சொல்லி போனால் ஏற்கனவே போன முறை அடி வாங்கினாரு விஜய் சேதுபதி இந்த முறை வரமாட்டாருன்ற மாதிரி தான் கதை வந்து போனது சோசியல் மீடியாவில். ஆனால் வந்து அவர் நான் வந்து காட்டுறேன்னு வந்து வச்சு செஞ்சு விட்டார், எல்லாரையும் வச்சு செஞ்சு விட்டார்.
ஆனா முதல் நாளே வந்து பஞ்ச் வைக்கிறேன்ற மாதிரி
அவர் தெரிந்த அந்த நக்கலான கதைகள். ஆனால் வந்து அவர் கலாய்க்கிறதே அந்த ஒருவருக்கும் தெரியாது, எங்களுக்கு மட்டும் தான் தெரியும், அந்த பார்க்குற ஆடியோ தான் தெரியும், அங்கே இருக்கிறவங்களுக்கு விளங்காது.
தெரியாது. பார்க்குற ஆடியன்ஸும் சிரிச்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த டைம் அதை விளங்கையில போல அந்த ஒரு இன்னொரு
இல்லை இல்லை அந்த அவர் விளங்கி என்ன சிரிச்சு அந்த கையெல்லாம் காட்டுவார் அந்த அவ உங்களோட காசினி வரை
ஆ ஆ ஹாசினி.
அப்படியே போய் கொண்டு இருக்குது. அதான் அப்படியே விஜய் சேதுபதி ஒரு முடிவோட இருக்கிறேன். இந்த முறை வீட்டுக்குள்ளேயும் இப்போ ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. அதை நாங்கள் பார்க்கல அந்த கடைசி இது.
ஓ, கடைசி நாங்கள் ஒரு இதை பார்ப்போம். என்ன பேர்?
இப்போ நாங்கள் ப்ரோமோ நாங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ லோங்காக போய் கொண்டு முடிப்போமே.
ஓகே,
ப்ரோமோ பார்த்தா கொஞ்சம் ஒரு ஐடியானு வேறு.
ரெண்டாவது ப்ரொமோ விட்டுட்டாங்க.
ரெண்டு ப்ரோமோ விட்டுருக்காங்க, இப்போ பார்ப்போம்.
ஒரு நாள் கூத்து. இவர்கிட்ட ஒரு நாளுக்கான சரக்கு தான் இருக்கு.
கலையரசன்.
இதுக்கு மேல இவர் இந்த ஷோல தாங்க மாட்டாரு. பண்றதுக்கு எதுவுமே இல்ல.
இந்த பர்சனாலிட்டி வச்சு கண்டினியூ பண்ணாங்கன்னா எனக்கு இந்த ஸ்டிக்கர் மேக் சென்ஸ் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. ஸோ அந்த ஒரு ரீசன்னால நான் கொடுக்குறேன்.
ஓ, உங்களுக்கு
நான் வந்து வியானா தான் சூஸ் பண்றேன். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப அமைதியா இருக்காங்க, யாரோடையும் மிங்கல் ஆக மாட்டேன்றாங்க.
திவாகரன் நான் பண்றேன்.
ஏ
தனித்துவமா நான் போய் ஒரு கேமராக்கு தான் பண்ணுவேன், மக்களோட இணைஞ்சு பண்ண மாட்டேன்.
கரெக்டாக குத்திருக்காருப்பா.
இவர் அவருக்கும் திவாகருக்கும் தான் ஃபைட்டாக கிடக்கு.
ஆஹா,
பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு நாள் கூத்துன்ற ஒரு பட்ச் கொடுக்குறாங்க. அந்த வந்தவொடனே கொலையை விடணும், என்ன சூடு பிடிக்கணும்.
ம், இவர் ஆள் சரிப்பட்டு வர மாட்டார்.
ஒரு நாள் கூத்து யாருண்டு பட்ச் கொடுத்த சொல்லி கொடுக்குறாங்க போல. இந்த ப்ரோமோவில் அப்படி தான் தெரியுது.
ம்,
அதில் வந்து மாறி மாறி கொடுக்குறாங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், அந்த திவாகருக்கும் பிரவீனும் என்ற ஒரு அந்த நாடக நடிப்பு அவருக்கும் வந்து ஃபைட் நேற்றுக்கு நைட்டே ஸ்டார்ட் ஆகிட்டு.
ஆயிட்டு ஸ்டார்ட் ஆயிடும்.
அவர் வந்து ஏதோ டாக்டரண்டா இப்படி நோ MBBS படித்ததான் டாக்டர்னு சொல்லி இவர் சொல்ல, ஓ அந்த பிடி பின்னால் போடணும்னா அதில் ஒரு சண்டை பஞ்சாயத்து ஒன்று நடந்துச்சு.
ம் ம்
அதுலேருந்து எல்லாத்துக்குமே சண்டை. நீங்கள் குளிச்சு அவர் வந்து ஸ்போர்ட் உடுப்படியே போய் படுத்துட்டாரப்ப, உடுப்பு மாற்றுற திவாகர் அந்த கோட்ஸ் அந்த இது இருக்குல்ல பெல்ட் எல்லாம் கட்டிக்கணும் படுத்துக்க படுத்த அவர் படுத்தா தெரியாது படுத்துக்க அந்த ஃபைட்டில்.
ஆ ஆ திவா. ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ
அப்போ அவர் கேட்குறார், நீங்கள் என்ன உடுப்பு மாற்றலையோ அவர் கேட்குறார். அந்த ஷூ எல்லாம் கொண்டு வெளியில் வைக்க சொல்கிறார்.
ஆ
அந்த போட்டு அந்த ஷூ அதிலே காட்டிக்க போல ரெண்டா அப்போ விளங்குது, வன்மம் தொடங்கிட்டுது ரெண்டு பேரும் உள்ள விளங்குதா ரெண்டு விளங்குது.
அடடடடா. ம் ம் ம்.
அப்போ ஃபைட் வேகிறேன் பார்த்தா இன்னொரு ஃபைட்டும் பார்த்தா வெளியிலையும் உங்களை சொல்லி ஏதோ ஒன்று ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிற மாதிரி சரி.
ஆஹா.
அப்போ இவே ரெண்டு தான் இப்போ சண்டை. அப்போ அவர் வந்து இவரை தான் குத்திக்க ஒரு நாள் கூத்து மக்களோட செய்கிற இவர் தான் நினைச்சு தான் செய்கிறார் என்று சொல்லி சொல்லி ஒரு நாள் கூத்துன்னு போட்டிருக்கேன்.
அதான் செஞ்சுட்டு இருக்கான்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கார்.
பட் வியானாவை தான் நிறைய கிடக்குது பச்சு இப்படி இப்படி.
ம்.
என்ன நான் முதலே சொல்லு நினைச்சேன் தான். ஏன்னா அவள் வந்து வந்தாலேருந்து ஒரு பின்னால் நிற்பா, கதைக்கெல்லாம் நான் அந்த மெது மெதுவாக நடிச்சு நீங்கள் சொல்கிறேன் நடிக்கிறேன்னா எனக்கு பார்க்க அந்த பிள்ளையோட கேரக்டரே அப்படித்தான்.
வந்ததுந்தே கதைக்கல. ம். கேரக்டர் அப்படி இல்லை. கேரக்டர் அப்படின்னா இப்படி எல்லாம் கதைப்பாவா இருந்தது.
அந்த பிள்ளை அமைதியாக இருக்குது. அப்போ அவாவுக்கும் குத்துப்படுது. அப்போ சரி பாப்போம்மா, அந்த ப்ரோமோ போயிருக்கு. அடுத்த ப்ரோமோ
தண்ணி எங்கங்க இருக்கு?
பேசுறப்போ பேசுங்க, நடந்து போகாதீங்க. That's not good.
நான் பேசவே கூடாதா?
உங்க வாய்ஸ ரேஸ் பண்ணாதீங்க.
வாய்ஸ் ரைஸ் தான் பண்ணுவேன்.
ஏன்?
என்ன ஏன்?
ஏன்?
என்ன ஏன்?
நான் பேசுறது இங்க.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்போ இங்க பேசுறப்போ போனீங்களா? நான் ஃபுல்லா பேசுறேன்.
பேசுங்க, நான் கேட்கறேன். 1000 நல்லது பண்ணுவோம் மச்சான். நம்ம வந்து ஒரு கெட்டது பண்ணா நம்ம கெட்டவன், ஓகேவா? அப்ப கெட்டவனாவே இருந்துட்டு
இவர் Bala மாதிரி செய்கிறாரா?
கமருதீன், waste of time talking Kamaruddin.
ஓ.
என்னடா தொடங்கினோடனே சண்டை தொடங்கிட்டுது.
கெமியை நேத்தே நினைச்சேன், கெமி எப்படியும் சண்டை போடுவான். ஏன்னா அவ்வளோத்துக்கு எல்லாரும் என்ன பார்க்க இவோட ஞாபகம்
அவன் வாய்ஸ் கொஞ்சம் ரைஸாக தான் இருந்தது. அதே மாதிரி இவரே நான் போய்க்கு என்னாச்சுன்னா அந்த கமருட்டின் என்றவர், அதாவது பாலா மாதிரி தான் வேற ஒன்று வந்து நிற்கிறார் போல.
கமருதீன். ம் ம்
அப்படி ஆக்டிங் ஆக்ஷன் எல்லாம் அப்படி தான் இருக்குது. பாலா மாதிரியே அது வேற போகிறார் போல. என் அவாவோட சண்டை பிடிக்க அப்படி தான் இருக்கிறாரு. என்ன பொறுத்திருந்து தான் பார்க்கணும், பாலாவா இல்லை இவர் குமுறு பேர் வாயில் வருது இல்லை
ம் ம் ம். இவங்களோட பேரும் போட்டோவும் முன்னால் ஒட்டி வச்சுட்டு தான் அடிக்கடி பார்த்து பார்த்து கஷ்டமா இருக்கு.
ஓட்டி வைக்காம கொஞ்சம் எனக்கு ரிஜிஸ்டர் பண்ணிக்க கஷ்டமாக இருக்குது. சரி, குமருதினும் எங்களோட கெமியும் சேர்ந்து இப்போ சண்டை நடக்குது, பெரிய சண்டை.
கெமி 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 எனக்கு பார்க்க அர்ச்சனாட ஞாபகம் வருது.
பேசிக்க நீங்கள் நடந்து போவாங்கன்னு சொல்கிறா.
ஆ
அப்போ அவர் சொல்கிறார், ஓகே நான் அப்படி தான் போய் நான் கெட்டவனாக தான் இருப்பேன்.
ஆ
ரெண்டு பேர் வந்து இந்த பாலாண்ட ஸ்ட்ராட்டஜியை கொண்டு போகிறார் போல இருக்கு. பாலா மாதிரி வெறும் பெற போகிறேன். நான் அந்த அந்த வழியில் போய் தான் நான் அந்த அவன் வந்து உண்மையாக இருந்தான் பாலா வந்து எனக்கு பிடிச்ச வேண்டாம் பாலா.
ம் ம்.
ஆனால் இவர் வந்து அந்த இவர் பார்க்க எனக்கு நம்பிக்கை எல்லாம் கிடக்கு, ஏன்னா தெரியல எனக்கு.
அதான் அதான்.
உங்களுக்கும் அப்படி அதை விட இந்த முறை வார கண்டஸ்டன் ஒன்றுமே எனக்கு திருப்தி இல்லாமல் கிடக்கு.
அதோட எப்போ இப்போ வார கண்டஸ்டன்ஸ் என்ன செய்யறாங்க, பிக் பாஸை பார்த்துட்டு திருப்தி இல்லாம இருக்கா
எல்லாமே இந்த முறை biggboss ஏதோ நடக்க போகுது, பெரிய சம்பவம் இருக்குது, இதுவரை நீங்கள் பார்க்காத பிக் பாஸாக இருக்கும் இந்த முறை. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே எல்லாருமே ஒரு தரம் ஒன்றரை தரம் அந்த அந்த என்ன போன முறையாவது பரவாயில்ல, அந்த அந்த இப்போ விஷால் அது ஏன்னா டீம் முதலே தெரியும், அதில் ஃப்ரெண்ட்ஸாக வந்துச்சு நம்ம உள்ள தெரிஞ்சாக்கள் வந்துச்சு.
அட்டாச் பண்ற மாதிரி. ஓ ஆ
இந்த முறை அப்படி இல்லை, தெரிஞ்சாக்கள் இருந்தாலும் அவ்வளோ பழக்கம் இல்லாதாக்கள் விளங்குதா, நல்லா க்ளோஸ் இல்லாதாக்கள் இப்போ இப்போ தான் வந்து சேரணும்.
ம் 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 ம்.
அப்போ நிறைய
அது என்ன செஞ்சாங்க, அந்த டீம் பிரிக்கிற பிரச்சனைக்காக டீம் சேர்ந்துருவாங்களா, அதுக்காகத்தான் செஞ்சிருக்காங்களோ தெரியல.
எனக்கு தெரிஞ்ச ஆர்ஆராவும் வியானாவும் ஒரு டீமாக சேர வேணும். ஏன்னா ரெண்டு பேரும் சைலண்டாக இருக்கணும்.
ம்.
அது வேணும் பிடெக் இருந்தாலும் ரெண்டு பேரும் தங்கட மேக்கப் இதுகளை கதைக்கிறதுக்காக ரெண்டு பேரும் சேர வேணும்.
விஜய் பேரும் கெமியும்
மற்றது கனியும் விஜே பேருவும் கெமியும் அவை மூணு பேரும் வாய்ஸ் அவுட் பண்ணுறது.
கெமியும் ரெண்டாளா.
கனி தான் வந்து எல்லா பேப்பரும் படிப்பான்னு நினைக்கிறேன். நம்ம முதலே அவள் தான் ஸ்டார்ட் பண்ணுவான் படிக்க, அதுலேருந்து அவாக்கு கொடுத்து கிடக்கு, இதுலேயும் அவள் தான் படிக்கிறா.
ஆ விஜய் பேரும் செய்வாங்க, முன்னுக்கு நின்றெல்லாம் வழி நடத்துற மாதிரிலாம் செய்வாங்க.
விஜே பேரும் அவாவும் நல்ல விஜே தான்.
ஓகே, டோட்டலாக பார்க்க போவோம்.
ஓகே,
இன்றைக்கே தொடங்கிட்டு சண்டை, வந்த அடுத்த நாளே சண்டை தொடங்கிட்டாங்கன்னா இது பெரிய இந்த முறை எழுதி கொடுத்துருக்காரு போல பிக் பாஸ்.
எங்கள்ட சேரன் மாதிரி தான் இவர் இருப்பார்.
அவர்
ஆனால் இவர் சேரனை விட கொஞ்சம் கிரிஞ்சு பண்ணுற மாதிரி கிடக்கு. ஏன்னா சேரன் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் அமைதியாக இருந்து அப்பா அப்பான்னு கிரிஞ்சு பண்ணார்.
டிரெக்டர் விக்ரமன். அப்பா பிள்ளைன்ற மாதிரி இருக்கு.
இது வேற கிரிஞ்சாக இருக்கு. இவர் வந்து வெறும் நல்ல
கொஞ்சம் ஜாலி பாயாவும் வயசான ஆளா இருந்தாலும் ஜாலியான ஆளா.
என்ற மாதிரி கேட்குறேன். முக்கியமாக அந்த என்ன பேர் அவர் சுழல் படத்தில் வேறு வேறு மகனா என்ன பேர் அதிசயம்.
ஓ, அந்த மகன் அவர் பேர் டக்குன்னு அதிசயம்.
அவர் வந்து நான் அப்போ சொல்ல மறந்துட்டேன், அந்த பீட் பாக்ஸ் சொல்கிறார், அவர் வீட்டுக்குள்ள போய் பீட் பாக்ஸ் தான் பண்ணி கொண்டிருக்காருப்பா.
ஆ
எல்லா இடம் புக்குச்சு குச்சி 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 அப்பச்சு குச்சி சுப் சுப் சக் சுப் சுப் ரெண்டு அவர் போகிற இடம் எல்லாம் தண்ணி குடிக்கவும் பாருங்க, விக்கி ஏதாவது நடந்தாலும் இருக்கு, அதற்கு பார்க்கத்தான் வேணும்.
ஆ சிலவோட தனக்கு வெளியால ஃபேன்ஸ் இருப்பாங்கன்னு தன் இதை திறமையை காட்டணும்னு ஏதாச்சும் ட்ரை பண்றாங்களோ இல்லையா?
சரி அது ஓகே, அப்படி இருக்கட்டும். நீ
ஆனா அவங்களோட ஒரு மைண்ட் செட்ல என்ன, தங்களுக்கு என்ன தெரியுமோ அதை காட்டிக்கிட்டே இருக்கணும்ன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் ஆயிட்டு என்ன.
அதைத்தான் விஜய் சேதுபதி சொல்லி அனுப்புகிறார் திவாகருக்கு, நீங்கள் ப்ரூவ் பண்ண தேவையில்லை என்றாலும் அங்கே போய் அவர் ப்ரூவ் பண்ணிக்கொண்டா இருக்கிறார்.
ம் ம்
பார்ப்போம், திவாகரதை வச்சு தான் இந்த ஷோ ஓடப்போன்னு விளங்குது. இப்போவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தா
லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.
வணக்கம்.